இந்த படத்தோட ஒன்லைனரை பற்றி சொல்லணும்னா, நேரம் பின்னோக்கி நகர்ற ஒரு கிரகத்தோட வளையத்துக்குள்ளே சிக்கிக்கொள்கிற விண்வெளி வீரர்கள் அதிலிருந்து தப்பிச்சாங்களா இல்லையா அப்படிங்கிறது தான் இதோட ஸ்டோரி. இது செம்ம த்ரில்லிங்கான ஒரு வெப் சீரிஸ். வீடியோவை முழுமையாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். சயின்ஸையும் ஃபேண்டஸையும் சும்மா அள்ளி தெளித்து கூடவே கொஞ்சம் ரொமான்ஸையும் சேர்த்திருப்பாங்க. சரி வாங்க, இந்த வெப் சீரிஸ் என்னங்கிறத இப்போ பார்க்க ஆரம்பிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு இந்த வீடியோவை பார்க்க ஆரம்பிங்க.
வருஷம் 2313. இந்த படத்தோட ஹீரோவான கோல் அவனோட ஸ்பேஸ்ஷிப் எடுத்துட்டு ஒரு மர்மமான கிரகத்தை நோக்கி வந்துட்டு இருக்கான். அவன் வர்றதுக்கு முக்கிய காரணம் அட்ரோபா அப்படிங்கிற ஒரு ஸ்பேஸ்ஷிப்ல 4 மாசத்துக்கு முன்னாடி 4 பேர் இந்த மர்மமான கிரகத்துக்கு வந்து தொலைஞ்சு போயிடுறாங்க. எவ்வளவு ட்ரை பண்ணியும் அவங்க கூட கம்யூனிகேட் பண்ண முடியல. கோல் அனுப்புற மெசேஜ் எதுக்குமே பதில் இல்லை. பொறுத்து பொறுத்து பாக்குறான். இதுக்கு மேலேயும் வெயிட் பண்ண முடியாம ஸ்பேஸ்ஷிப் எடுத்து கிளம்பி வரான். அவன் இவ்வளவு ரிஸ்க் எடுக்கிறதுக்கு முக்கியமான காரணம் ஒன்று இருக்கு. அது அவனோட ex ஒய்ஃப் அந்த ஸ்பேஸ்ஷிப்ல டிராவல் பண்ணியிருக்கா. அவ பேரு மொய்ரா. அவ கூட ராபின், ஜேக்கப், ரயான் அப்படிங்கிற 3 டெக்னீஷியனும் கூட வந்திருக்காங்க. ரொம்ப நாள் டிராவல்க்கு அப்புறம் அந்த அட்ரோபா ஸ்பேஸ்ஷிப்போட கம்யூனிகேஷன் கிடைக்குது. இப்பவும் நம்ம ஹீரோவோட மெசேஜுக்கு அந்த அட்ரோப்பால இருந்து எந்த ரிப்ளையும் இல்லை. ஒரு வழியா தேடி கண்டுபிடிச்சு அந்த அட்ரோபா ஸ்பேஸ்ஷிப் பக்கத்துல வரான். இவனோட ஸ்பேஸ்ஷிப்பை அது கூட டாக்கிங் பண்ணாம மேனுவலா அந்த ஷிப்புக்கு போக ட்ரை பண்றான். ரொம்ப கஷ்டப்பட்டு இப்போ அந்த அட்ரோபா ஷிப்புக்குள்ள என்டர் ஆகுறான். உள்ள வந்து பார்த்தவனுக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. ஏன்னா அந்த பிளைட்டுக்குள்ள யாருமே இருக்கிற மாதிரி தெரியல, எம்டியா இருக்கு. எல்லாத்தையும் விட ஒரு பெரிய அதிர்ச்சி என்னன்னா அந்த ஸ்பேஸ்ஷிப்புக்குள்ள டைம் பின்னோக்கி போயிட்டு இருக்கு. ஒரு வழியா அந்த 4 பேர்த்தையும் இப்ப கண்டுபிடிக்கிறான். அந்த 4 பேருமே அவங்களோட பார்ட்ஸ்குள்ள தூங்கிட்டு இருக்காங்க. இப்ப அந்த 4 பேர்த்தையும் எந்திரிச்சு உட்கார வச்சு என்னதான் ஆச்சு அப்படின்னு கோல் விசாரிச்சுட்டு இருக்கான். அதுக்கு அந்த ஸ்பேஸ்ஷிப்போட கேப்டனான ராபர்ட்டோ, நாங்கள் ஷெட்யூல் படி கரெக்டாக தான் போயிட்டு இருக்கோம், நீங்கள் எதுக்காக வந்தீங்கன்னு கோலை பார்த்து கேட்குறாரு. அப்போதான் நம்ம ஹீரோவோ, நீங்கள் 8 மாதம் பின்னோக்கி இருக்கீங்க அப்படின்னு டைமை காமிக்கிறாரு. எல்லாத்துக்கும் இது ரொம்ப புதிராக இருக்குது, இது எப்படி சாத்தியம், இதை முதல்ல விசாரிக்கணும் அப்படின்னு அவங்க பேசிகிட்டு இருக்கிற அந்த சமயத்திலேயே திடீர்னு எதுவோ இவங்க ஸ்பேஸ்ஷிப் மேலே மோதுது. என்னன்னு போய் பார்த்தா இவங்க ஸ்பேஸ்ஷிப் மாதிரியே டிட்டோவா இவங்களோட ஸ்பேஸ்ஷிப் போலவே இருக்கு. அதுதான் வந்து இவங்க மேலே மோதி இருக்கு. மோதின வேகத்துல இவங்களோட ஸ்பேஸ்ஷிப் ரொம்ப மோசமா டேமேஜ் ஆயிருக்கு. எந்த கம்யூனிகேஷனும் இப்போ அவங்களால அனுப்ப முடியாது. ஆனா இவங்களால எந்த கம்யூனிகேஷனையும் பெற முடியும். நம்ம ஹீரோவும் அந்த ஸ்பேஸ்ஷிப் யாரோடது, அதுல யார் இருக்கா அப்படின்னு போய் பார்த்து இன்வெஸ்டிகேட் பண்ணணும் அப்படின்னு முடிவெடுக்கிறான். அதுக்கு எல்லாரும் சம்மதிக்கிறாங்க. ஸோ அடுத்த கட்டமா நம்ம ஹீரோ கோல் அந்த ஸ்பேஸ் ஷூட்லாம் போட்டுட்டு அங்கிருந்து கிளம்ப ஆரம்பிக்கிறான். அப்பதான் அவனோட ex ஒய்ஃப் மொய்ரா அவன் பக்கத்துல வந்து நின்றுட்டு, நீ எனக்காகத்தானே வந்த,
அப்படின்னு அவனை பார்த்து கேட்குறா. அதை பற்றி பேசுறதுக்கு இது நேரம் இல்லை அப்படின்ட்டு மௌனமாக போயிடுறான். ஒரு டிரான்ஸ்மிட்டர் மூலமாக இந்த ஸ்பேஸ்ஷிப்லேருந்து அந்த ஸ்பேஸ்ஷிப்புக்கு கோல் டிராவல் ஆகிறான். உள்ளே வந்த கோலுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியும் ஆச்சரியமும் காத்திருக்கு. ஏன்னா இந்த ஷிப் அப்படியே அவங்க ஷிப் மாதிரியே இருக்கு, எல்லாமே டிட்டோ, வெளியே மட்டும் இல்லை உள்ளுக்குள்ளேயும் எல்லாமே ஒரே மாதிரி இருக்கு. அதே சமயத்தில் கேப்டன் ராபர்ட்டும் மொய்ராவும் எடுத்துக்கிட்ட ஒரு ஃபோட்டோ இந்த ஸ்பேஸ்ஷிப்பில் இருக்கு. இதே மாதிரி அங்கேயும் ஒன்று இருக்கு. இது எப்படி சாத்தியம் அப்படின்னு ஒன்றுமே புரியாம குழம்பி போய் நம்ம ஹீரோ அங்கே நிற்கிறான். இப்போ இங்கிருந்த அத்தனை டேட்டாவையும் அவங்களோட ஸ்பேஸ்ஷிப்புக்கு அனுப்பிட்டு இருக்கான். அப்போதான் காத்துல டெட் பாடி ஒன்று மிதந்து வந்து இவன் மேலே இடிக்குது. திடுக்கிட்டு அது யாருன்னு பார்க்குறான். பார்த்தா அந்த ஸ்பேஸ்ஷிப்பில் உயிரோடு இருக்கிற அந்த ஜேக்கப் தான் இது. இது எப்படி பாசிபிள் அப்படின்னு சொல்லி ஒன்றுமே புரியாம கோல் தடுமாறிட்டு இருக்கிற சமயத்துல அவங்க ஸ்பேஸ்ஷிப்ல இருந்து எல்லாரும் கத்துறாங்க, உடனடியாக வெளியே வாங்க, அந்த ஸ்பேஸ்ஷிப் வெடிக்க போகுது அப்படின்னு சொல்லவும் ஜேக்கப் அங்கேயே விட்டுட்டு வர்றதுக்கு மனசு இல்லாம நம்ம ஹீரோவும் அந்த டெட் பாடியும் இழுத்துட்டு ஒரு வழியே அந்த ஸ்பேஸ்ஷிப்குள்ள வந்துடுறான். தன் கண்ணெதிரே தன்னோட டெட் பாடியை பார்க்கவும் ஜேக்கப் பயங்கரமாக டென்ஷன் ஆகி கத்த ஆரம்பிக்கிறான். வேற வழி தெரியாம மொய்ராவும் அவனுக்கு செடேஷன் கொடுத்து அவனை இப்போ தூங்க வைக்கிறான். அதே சமயத்தில் நம்ம கோலும் மயக்கமாக தான் இருக்கான். இப்போ அவன் கண்ணு முழிக்கவும் அந்த விண்கலம் சுக்கு நூறா நொறுங்கிடுச்சு அப்படிங்கிற தகவலை மொய்ரா அவனுக்கு சொல்றா. அவனுக்கு இங்க என்ன நடக்குதுன்னே தெரியல. ஒருவேளை ஜேக்கப் போல நம்மளோட ஆல்டர்னேட் வெர்ஷனும் இருக்குமோ அப்படின்னு கோல் இப்போ சந்தேகப்படுறான். ஏன்னா அந்த விண்கலமும் இவங்கள மாதிரியே சிமிலரா என்ஜின்ல இருந்து இன்டீரியர் வரைக்கும் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கு. இதுதான் அவங்க எல்லாத்தையுமே கன்ஃபியூஸ் பண்ணுது. அப்போதான் அந்த ஃபிளைட் இன்ஜினியர் ஆண்ட்ரூ எல்லாத்தையும் கூப்பிட்டு கோல் கொண்டு வந்த டேட்டாவை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிட்டேன், நம்ம ஸ்பேஸ்ஷிப்ல என்ன இருக்கோ அதே டேட்டா தான் அங்கேயும் இருக்கு. ஒருவேளை அந்த விண்கலம் நம்மளோட ஃபியூச்சர் வெர்ஷனாக கூட இருக்கலாம். இந்த கிரகத்துக்கு நம்ம நுழைஞ்சனால ஏதாவது டைம் லேப்ஸ் ஏற்பட்டு இந்த மாதிரி ரெண்டு விண்கலம் ஒன்னா வந்து கொலைட் ஆயிருக்கலாம் அப்படின்னு அவன் சொல்றான். இதெல்லாம் டைம் லூப்ல கண்டிப்பா சாத்தியம். ஏன்னா நேத்து போயிட்டு இருந்த ஒருத்தரை இன்னைக்கு போயிட்டு இருந்தவர் அவர் மேல போய் மோதுனா என்ன நடக்குமோ அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான் நம்ம இதுல நடந்திருக்கு. மேலும் இந்த ரெண்டு கொலேஷனுக்கும் நடுவில் ஒரு 15 மணி நேரம் கேப் இருக்கு. அந்த கேப் படி பார்த்தா அடுத்த 15 மணி நேரத்துல அந்த விண்கலத்துக்கு என்னாச்சோ அது நம்மளுக்கு ஆகும் அப்படின்னு அவன் சொல்லவும் அத்தனை பேர்த்துக்கும் அல்லு விட்டுருது. அதே போல இப்போ இங்க இருக்கிற ஜேக்கப் ஒரு 15 மணி நேரத்துல அந்த ஷிப்ல செத்த மாதிரி இங்கேயே செத்துருவான் அப்படின்னு அவன் சொல்ல, மொய்ரா ஒரு டாக்டர் அப்படிங்கறனால செத்து போன அந்த ஜேக்கப்போட உடம்பை செக் பண்ணி பார்க்கும்போது தான் அவன் ஒரு புல்லட் அடிபட்டு செத்து இருக்கிறத கண்டுபிடிக்கிறான். இதுல ஒரு பெரிய அதிர்ச்சியான விஷயம் என்னன்னா கோலால தான் அவன் சுடப்பட்டிருக்கான் அப்படின்னு அவன் சொல்லவும், என்னோட கன்ல எல்லா புல்லட்டும் இருக்கு, நான் அவனை சுடல அப்படின்னு கோல் சொல்றான். அப்பதான் அந்த சயின்டிஸ்டும் இது வரைக்கும் நீ சுடல, அடுத்த 15வது மணி நேரம் நீ கண்டிப்பா ஜேக்கப்பை சுடுவ அப்படின்னு அவன் சொல்றான். என்னதான் கோல் மறுத்தாலும் கேப்டன் அவனோட கன்னை வாங்கி ஒரு இடத்துல லாக் பண்ணி வச்சிடறான். இப்போ நம்ம இந்த ஷிப்ல இருந்து ஒரு ஸ்பேஸ் ஷட்டில் வழியாக தப்பிச்சு போயிடலாமா அப்படின்னு மற்றவங்க கேட்க அதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா நம்மக்கிட்ட குறைஞ்ச அளவில் தான் ஆக்சிஜன் இருக்குது. மேலும் 15 மணி நேரத்துக்குள்ள அந்த டைம் லூப்ல இருந்து நம்ம வெளியே போயிட்டோம்னா இந்த ரெண்டு டைமும் ஒன்றா கொலைட் ஆகி வெடிக்கிற அந்த சந்தர்ப்பத்தை நம்ம தவிர்க்க முடியும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதுக்கு மயக்கமாக இருக்கிற ஜேக்கப் எந்திரிக்கணும். ஏன்னா ஜேக்கப் தான் ஃப்ளைட் இன்ஜினியர். அவன் இருந்தால் தான் இந்த ஸ்பேஸ்ஷிப்பை அவங்களால ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போக முடியும். இப்போ எல்லாரும் போய் ஜேக்கப்பை எழுப்புறாங்க. கண்ணு முழிச்ச ஜேக்கப் கோல் நம்மளை கொன்னுருவான் அப்படின்னு பயந்துட்டே அங்கிருந்து எல்லாத்தையும் தள்ளி விட்டுட்டு எங்கேயோ ஓடி போய் ஒளியிறான். அவனை தேடி போகும்போது தான் கேப்டனும் கோலும் ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த ஸ்பேஸ்ஷிப்போட கோர் டேமேஜ் ஆயிருக்கிறத அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. கூடிய சீக்கிரம் இதுவும் வெடிச்சு சிதற போகுது அப்படின்னு இவங்க பேசிட்டு இருக்கும்போதே இவங்க கூட இருந்த சயின்டிஸ்ட் எப்படி நம்ம இங்க இருந்தா செத்துருவோம் அப்படின்னு அந்த ஸ்பேஸ் சூட் போட்டுட்டு அங்கிருந்து இப்போ எஸ்கேப் ஆகிறான். அவனை தடுக்கிறதுக்கு ட்ரை பண்றாங்க. ஆனால் அதுக்குள்ள அவன் அங்கிருந்து வெளியே போயிடுறான். ஜேக்கப் ஒரு பக்கம் யாரு கண்ணுக்கும் படாம ஒளிஞ்சிட்டு இருக்க என்ன பண்றதுன்னு தெரியாம எல்லாரும் அந்த ஸ்பேஸ்ஷிப்ல இருக்க கேமரா மூலமா தப்பிச்சு போற அந்த சயின்டிஸ்டவே பார்த்துட்டு இருக்காங்க. அவனோட ஸ்பேஸ் ஷட்டில் வெளியே போகவும் ஒரு பெரிய கிராவிட்டி ஃபோர்ஸ் இந்த ஷட்டிலை நோக்கி இழுக்குது. இழுத்தது மட்டும் இல்லாம அப்படியே ஒரு குறிப்பிட்ட இடத்துல அது அப்படியே சுத்தி வர ஆரம்பிக்குது. அதே சமயத்துல கீழே ஸ்பேஸ்ஷிப்ல இருந்து எல்லாரும் கேமரா வழியே அங்க பார்க்கும்போது தான் அவங்களுக்கு ஒரு உண்மை புரியுது. இவங்கள மாதிரி பல நூறு ஆல்டர்னேட் வெர்ஷன் ஸ்பேஸ் ஷட்டில்லையும் ஒரு ஸ்பேஸ் ஷிப்லையும் மேலே மாட்டிட்டு இருக்கிறத இவங்க பார்க்குறாங்க. இதை பார்த்த இவங்க அத்தனை பேரும் அப்படியே அதிர்ச்சியில உறைஞ்சு போய் நிற்கிறாங்க. இப்பதான் கேப்டன் ஒரு விஷயத்த சொல்றாரு. மேலே ரிங்கு மாதிரி அந்த பிளானெட்ல பார்த்தது ஆக்சுவலாக ரிங்கு கிடையாது. இங்கிருந்து தப்பிச்சு போன அந்த சயின்டிஸ்ட் மாதிரி பல நூறு சயின்டிஸ்ட் அந்த வான்வெளியில கிராவிட்டி ஃபோர்ஸ்னால மாட்டியிருக்காங்க. அவங்க தான் நம்மளுக்கு ரிங்கு மாதிரி தெரியுறாங்க அப்படிங்கிறத சொல்றாரு. இப்போ அவங்க எல்லாத்துக்கும் ஒரு உண்மை புரியுது. நம்ம யாரும் இங்கிருந்து தப்பிச்சு போக போறதில்ல. பல நூறு அவதாரங்கள் எடுத்து நம்ம இங்கேயே தான் சிக்கி சீரழிய போறோம் அப்படிங்கிறது நல்லாவே புரியுது. கேப்டனும் கோல் கிட்ட நம்ம ஏதாவது தப்பிக்கிறதுக்கு வழி இருக்கா அப்படின்னு கேட்கிறாரு. ஒரே ஒரு வழி இருக்கு. ஜேக்கப்பை கண்டுபிடிச்சு எவ்வளவு சீக்கிரம் இந்த ஸ்பேஸ்ஷிப்பை நம்ம ரிப்பேர் பண்ணி இங்கிருந்து கிளம்பி அந்த டைம் லூப்புக்கு வெளியே போறோமோ நம்ம பொழைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு அப்படின்னு அவன் சொல்றான். இருக்கிற இந்த சில மணி நேரத்துக்குள்ள இதை ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு ஆளுக்கு ஒரு திசைக்கு போய் தேடுறாங்க. கேப்டன் ஒரு பக்கம் போய் தேடுறாரு, மொய்ராவும் கோலும் இன்னொரு சைடு போய் தேடுறாங்க. அப்படி தேடி போயிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா அங்க பவர் கட் ஆகுது. அந்த ஸ்பேஸ்ஷிப்பே ஒரு குலுங்கு குலுங்கி நிற்குது. மொய்ராவும் கோலும் மெடிக்கல் ரூம்குள்ள மாட்டிக்கிறாங்க. பவர் இல்லாதனால எந்த டோரும் ஓப்பன் பண்ண முடியல. ஸோ அதை உடைக்கலான்னு பார்த்தா கோலோட கன்னும் அந்த கபோர்டில் அங்கே பூட்டி வச்சிருக்கு. அந்த கபோர்டுக்கு எங்கிட்ட சாவி இருக்கு, இந்த கிளாஸை மட்டும் உட அப்படின்னு மொய்ரா சொல்லவும் அதே சமயத்தில் எங்கேயோ ஒளிஞ்சிருந்த ஜேக்கப் கேப்டனை லாக் பண்ணி அவன் கழுத்துல கத்தி வச்சு உங்ககிட்ட இருக்கிற செக்யூரிட்டி கார்டை என்கிட்ட கொடு, நான் தப்பிச்சு போகணும், நான் இங்க இருந்தா கண்டிப்பா கோல் என்னை கொன்னுருவான் அப்படின்னு பதட்டமா சொல்றான். கேப்டனும் அவனுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்றாரு. ஆனா அவன் எதை பத்தியும் காது கொடுத்து கேட்காம கேப்டன் கிட்ட இருக்க அந்த கார்டை எடுத்துட்டு அங்கிருந்து ஓடுறான். இந்த தகவலை ரேடியோ மூலமா மெடிக்கல் ரூம்ல மாட்டியிருக்கிற மொய்ரா கிட்ட கேப்டன் சொல்றாரு. உடனடியா ஜேக்கப் வெளியே போறதுல இருந்து அவனை காப்பாற்றணும், அவன் வெளியே போயிட்டான்னா அந்த சயின்டிஸ்டுக்கு ஏற்பட்ட அதே கதி தான் அவனுக்கும் ஆகும் அப்படின்னு முதல்ல அவனுக்கு எச்சரிக்கணும் அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் இங்கிருந்து ஓட ஆரம்பிக்கிறாங்க.
ஒரு வழியா வேற ஒரு வழியை கண்டுபிடிச்சு வேகமா ஓடி வந்த மொய்ரா அங்கிருந்து தப்பிச்சு போக ட்ரை பண்ண ஜேக்கப்பை இப்ப பிடிக்கிறா. கேப்டனும் அவங்க வந்துடுறாரு. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஜேக்கப்பை இறுக்கி பிடிக்க அவனோ வலையில மாட்டின மீன் மாதிரி சும்மா துள்ளு துள்ளுன்னு துள்ளுறான். அவங்க பேசுறத அவன் காதுலயே போடல. இதுக்குள்ள கோல் எப்படியோ அந்த கபோர்டு கண்ணாடியை உடைச்சு உள்ள இருக்கிற கன் எடுக்கிறான். அங்க நடந்துட்டு இருக்க சண்டையை நிறுத்துறதுக்காக மேல் நோக்கி கோல் சுடவும் துப்பாக்கி சத்தம் கேட்ட உடனே ஜேக்கப் இன்னும் பதற ஆரம்பிக்கிறான். அவன் கையில இருந்த கத்தியை எடுத்து கேப்டன் நெஞ்சில ஒரே சொருகு. பயத்திலையும் உயிர் மேல இருந்த ஆசையிலும் தான் என்ன பண்றோன்னு தெரியாம ஒரு மிகப்பெரிய தவறை இப்ப ஜேக்கப் பண்ணிட்டான். கேப்டன் அங்கேயே மல்லாக்கா விழுகிறாரு. இப்பதான் ஜேக்கப்க்கு அவன் பண்ண தவறு தெரியவும் அப்படியே பொத்துன்னு உட்கார்றான். கோபத்தோட மொய்ரா துப்பாக்கி எடுத்துட்டு ஜேக்கப்பை குறி வைக்கிறா. நீ ஏன் துப்பாக்கியில தான் சாக போற அப்படின்னு. ஆத்திரமும் அழுகியும் வர மொய்ரா அவனை குறி பார்த்துட்டு இருக்கும்போது கோல் தான் அவளை சமாதானப்படுத்துறான். இப்பவும் கெட்டு போகல, நம்ம நினைச்சா இங்கிருந்து தப்பிக்க முடியும். ஒவ்வொரு 15 மணி நேரத்துக்கு ஒருக்கா அந்த டைம் ரீசைக்கிள் ஆகும். இது வரைக்கும் பாஸ்ட்ல ஒவ்வொரு முறையும் ஜேக்கப் செத்து போயிருக்கான். இப்போ நம்ம புத்திசாலித்தனமாக நடந்துக்கிட்டா அந்த விதியை கண்டிப்பாக மாற்ற முடியும். அடுத்த 15 மணி நேரத்தில் அந்த சைக்கிள் மாறும்போது நம்ம இங்கிருந்து தப்பிச்சு போக முடியும் அப்படின்னு அவன் சொல்லவும் மொய்ராவும் சமாதானமாகறான். இதுக்கு மேலே நம்ம டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம், நம்ம உடனடியாக இந்த ஷிப்பை ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இப்போ 3 பேரும் சிஸ்டம் ரூமுக்கு வராங்க. ஜேக்கப் அவனோட வேலையை ஸ்டார்ட் பண்ணுறான். வேக வேகமாக சிஸ்டத்தை எல்லாத்தையுமே இப்போ அவன் செக் பண்ணிட்டு இருக்கான். அந்த சமயத்தில் தான் கோல் இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறான். வெகு சீக்கிரத்திலேயே என்னோட இன்னொரு வெர்ஷன் இந்த ஷிப்பை தேடி இப்போ வரப்போகுது. அந்த ஸ்பேஸ்ஷிப் வந்து நம்ம மேலே மோதுறதுக்குள்ள நம்ம இங்கிருந்து கிளம்பி ஆகணும் அப்படின்னு எச்சரிக்கிறான். ஒரே சமயத்தில் 2 பேர் உயிர் வாழ முடியாது அப்படிங்கிறது டைம் டிராவலோட விதி. சிஸ்டம் எல்லாம் செக் பண்ணிட்டு இருந்த கோல் அப்பதான் சொல்றான், பவர் ரொம்ப லோவா இருக்கனால இந்த ஸ்பேஸ்ஷிப்பை நம்ம ஸ்டார்ட் பண்ணி இங்கிருந்து கிளம்ப முடியாது அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருக்கும்போதே இந்த ஸ்பேஸ்ஷிப் 15 மணி நேரத்துக்கு ரீசெட் ஆகுது. அதாவது 15 மணி நேரம் பின்னோக்கி போகுது. இந்த சமயத்துல தான் இன்னொரு கோல் அவன் ஸ்பேஸ்ஷிப்ல இவங்களுக்கு மெசேஜ் அனுப்புறான். ஆரம்பத்தில் மெசேஜ் அனுப்புவான் இல்லையா, அந்த மெசேஜ் இப்போ இவங்க ரிசீவ் பண்றாங்க. ஆனால் இங்கிருந்து இவங்கனால எந்த கம்யூனிகேஷனும் அனுப்ப முடியாது. ஸோ அதனால தான் கோலுக்கு இவங்க எந்த மெசேஜும் அனுப்பல. இப்போ அந்த ஆல்டர்னேட் வெர்ஷன் கோல் இப்போ இந்த ஷிப்பை நோக்கி வந்துட்டு இருக்கான். இதை தடுக்கிறதுக்கு என்ன பண்றது அப்படின்னு இந்த ஷிப்பில் இருக்கிற கோல் ஒரு ஐடியா பண்றான். ஜேக்கப்பை இந்த ஸ்பேஸ்ஷிப்பை மேனுவலாக கண்ட்ரோல் பண்ண சொல்லிட்டு கோலும் மொய்ராவும் இந்த ஷிப்ல இருந்து அந்த எஸ்கேப் பாட் வழியா இவங்களை நோக்கி வந்துட்டு இருக்க அந்த கோலை போய் சந்திச்சு இங்க என்ன நடக்குது அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்றது தான் பிளான் அப்படின்னு அவன் சொல்றான். ஆனா ஜேக்கப் தான் ஒருத்தனால இந்த ஃபிளைட்டை மேனுவலா கண்ட்ரோல் பண்ண முடியாது, ஸோ நீயும் இருக்கணும் அப்படின்னு சொல்ல வேற வழி இல்லாம இப்ப மொய்ராவை மட்டும் அனுப்புறாங்க. மொய்ரா ஃபர்ஸ்ட் இதுக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறா. நான் உன்னை விட்டுட்டு போக மாட்டேன், உனக்கு ஏதாவது ஆயிடும் அப்படின்னு பயந்து அழுக ஆரம்பிக்கிறா. அவளை சமாதானப்படுத்தி கோல் சொல்ல ஆரம்பிக்கிறான். ஒரே சமயத்துல 2 பேர் வாழ முடியாதுங்கிறது உனக்கு தெரியும். நீ உயிரோட இருக்கணும்னா முதல்ல இங்கிருந்து கிளம்பி நம்மளை நோக்கி வந்துட்டு இருக்க அந்த ஷிப்புக்கு போ. அங்க போய் அந்த ஃபியூச்சர் கோலை அலர்ட் பண்ணு, என்னோட விதி என்னமோ ஆயிட்டு போகட்டும் அப்படின்னு அவகிட்ட சொல்லவும் அவளும் கனத்த மனசோட அழுகையோட அந்த ஸ்பேஸ்ஷிப்ல இருந்து எமர்ஜென்சி எஸ்கேப் பாட் வழியா அங்கிருந்து கிளம்ப ஆரம்பிக்கிறான். அவங்க கிட்ட இருந்த கடைசி எஸ்கேப் பாடு வழியாக தான் இப்போ மொய்ரா வெளியே போயிருக்கா. இனி உயிரோடு இருக்க இந்த மிச்சம் ரெண்டு பேரும் நினைச்சாலும் அங்கிருந்து தப்பிக்க முடியாது. அப்போதான் கோல் ஒரு ஐடியா சொல்றான். இந்த டைம் லூப்பை நம்ம தடுத்தாகணும்னா இதை சுத்தமாக டெஸ்ட்ராய் பண்ணி ஆகணும், அதுக்கு நம்ம ரெண்டு பேரும் நம்ம உயிரை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லவும், இது வரைக்கும் நடந்த எல்லா டைம் லூப்லையும் நான் செத்துட்டு தான் இருந்திருக்கேன், ஸோ இதுலேயும் நான் சாக தயாராக இருக்கேன், நான் ரெடி, என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்கும்போது இந்த படத்தோட ஆரம்பத்தில் கோல் இந்த பிளானட்டுக்கு வரும்போது இந்த அட்ரோபா ஸ்பேஸ்ஷிப் அவன் பார்த்துருப்பான் இல்லையா, இதையும் இப்போ இவங்க இருக்கிற இந்த ஷிப்பை ரெண்டையும் வெடிக்க வச்சோன்னா இந்த டைம் லூப்பு கண்டிப்பாக சதறிடும், அதுக்கப்புறம் யாருனாலையும் டைம் டிராவல் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லவும் ஜேக்கப்புக்கும் அது உண்மைன்னு புரியுது. உடனடியாக அந்த ஃப்ளைட்லேருந்து ட்ரிகர் பண்ணி ஒரு பெரிய எக்ஸ்ப்ளோஷனை உண்டு பண்ணுறான். மிகப்பெரிய வெடி வெடிச்சு இப்போ அந்த ரெண்டு ஸ்பேஸ்ஷிப்பும் செதறுது. வழக்கம் போல ஜேக்கப் சாகரான். கோலோட நம்பிக்கையின்படி இந்த ஸ்பேஸ்ஷிப் இந்த டைம் டிராவலில் போய் டிராவல் ஆகாது அப்படிங்கிற அந்த தைரியத்தில் மொய்ராவை மனசில் நினச்சபடியே அவன் உயிரை சாக்ரிஃபைஸ் பண்ணுறான். அதே சமயத்தில் எங்கள் ஜன்னல் வழியாக ஆல்டர்னேட் வெர்ஷனான கோல் இந்த வெடி விபத்தை பார்த்துட்டு இருக்கான். அவன் பக்கத்திலேயே மொய்ராவும் நின்றுட்டு இருக்க இப்போ ரெண்டு பேரும் கட்டி அணைச்சிக்கிறாங்க. இதோட அந்த டைம் லூப்பும் டெஸ்ட்ராய் ஆயிரும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இதோட இந்த சீரீஸும் முடியுது. இந்த சீரீஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இதே போல் தரமான நிறையா வெப் சீரிஸ் மூவிஸ் எல்லாம் வர காத்திருக்கு. அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி.